नमस्कार, ये आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए, इसके पूर्व डिस्काउंट के बारे में हम बातचीत कर रहा था। डिस्काउंट के बारे में जो माल हाथ में पड़ा है उसे बिक्री करने के लिए डिस्काउंट जरूरी है। जो माल हाथ में पड़ा है उसे डिस्काउंट करना जरूर, डिस्काउंट करके बिक्री करना जरूरी है। तो ஒரு சரக்கு நம்ம கையில் தங்கிருச்சு அப்படின்னா அந்த சரக்கு விற்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நாம் பண்ணிடணும். டிஸ்கவுண்ட் கொடுத்து நம்ம விற்றுருவோம். ஓகேங்களா? இதை தவிர வேறு என்னென்ன பண்ணுவோம்? விளம்பரம் பண்ணுவோம் சில டைம். ஸோ கடை முன்னாடி போர்டு எழுதி போடுவோம். ரேடியோ டிவியில் விளம்பரம் கூட கொடுக்கலாம். உங்களுடைய சூழல் என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. இத்தனை பகுதி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். सो ऐसा आपने दूसरा चैनल देखने में इसी प्रकार कुछ भी नहीं हो जाएगा। एक व्यापार हो जाए तो व्यापार में क्या बात करना, कैसे बात करना, किसी प्रकार बात करना, बात करने में क्या क्या उपाय फॉलो करना, सवाल सुनकर कैसे जवाब देना, ये दूसरा नहीं बोलेंगे। सिर्फ इसका ये, इसका ये, इसका ये ऐसा बोलेंगे। இந்த வார்த்தைக்கு இது, இந்த வார்த்தைக்கு இது, இப்படி கேட்டால் இப்படி சொல்லணும், அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த தொடர்ச்சி उसका लहादा कोई भी नहीं बोल पाते, क्योंकि उनका वो अनुभव नहीं होते, सिर्फ बातचीत में होता है। ठीक है, व्यापार संबंध में, कारखाना संबंध में या नौकरी संबंध में उसका कोई जानकारी नहीं होने के कारण ऐसा हो जाता है। புரியுதுங்களா? ஏன் எங்கிட்ட இந்த வித்தியாசம் இருக்குது, அடுத்தவங்க கிட்ட ஏன் இந்த வித்தியாசம் இல்லை அப்படின்னா, அவங்க வந்து புத்தக வடிவில் சொல்லுவார்கள், நான் அனுபவ வடிவில் சொல்கிறேன். இதுதான் வித்தியாசம். அனுபவம் அப்படின்னா சும்மா சாதாரணம்லாம் கிடையாது. அதில் வந்து ரொம்ப டீப்பாக இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு என்னால் சொல்ல முடியும். வேறு யாராச்சும் வந்து உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை பற்றியும் அந்த வியாபாரத்தில் ரேட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, ரேட் எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு செயல். இது நமக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வியாபாரத்துலையும் சொல்லியிருப்பேன், வேலையிலையும் சொல்லியிருப்பேன், ஃபேக்ட்ரி வேலையிலையும் சொல்லியிருப்பேன்.
லாபம் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு லாபம் அப்படிங்கிறது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுமோ அது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். சரி, नौकरी करने वाला कमाता है ना, वेतन लेता है ना, उसका क्या करना? ஒரு வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அந்த சம்பள பணத்தை என்ன பண்ணுவாங்க? सब कुछ पहले देख लेना। तो पहला मंथ जो सैलरी लेता है, जो वेतन ले लिया, वो पैसा को मंदिर या घर पर खुशी मनाता है, खुशी मनाता है। நீங்கள் முத முத ஒரு வேலைக்கு போகிறீங்க, சம்பளம் வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னால் முத மாதம் சம்பளத்தில் நீங்கள் கோயிலுக்கு போவீங்க, தர்மம் பண்ணுவீங்க, இல்லை வீட்டில் கொண்டாடுவீங்க. இது வந்து இயல்பாக நடக்கும். सैलरी लेने के साथ के साथ वेतन लेने के साथ के साथ मिठाई लेकर घर पर आता है, सारे लोगों को मिठाई देता है। சம்பளம் வாங்கினமே வெளியே வந்து ஒரு ஸ்வீட் கடையில் இனிப்பு வாங்கி வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் இனிப்பு கொடுத்து கொண்டாடுவீங்க. ये पहला और प्रधान होता है. இது மேலும் முதன்மையாக இந்த செயல் நடக்கும் எல்லா பக்கமும். दोबारा शादी हो जाए तो पत्नी से देंगे, नहीं तो खुद खर्च कर लेंगे. கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா மனைவி கிட்ட கொடுப்பாங்க, இல்லைன்னா தானே செலவு செய்வாங்க. तो उनका पहला खर्च क्या होता है? घर का भाड़ा, வீட்டு வாடகை, बिजली का बिल, மின்சார கட்டணம், दूध का पैसा, பால் பணம், கிரானா பைசா, மளிகை சாமானத்தின் பணம். இதுதான் வந்து உங்களுக்கு வரும். इसके बाद मतलब गाड़ी, मोटर गाड़ी हो जाए तो वो करना के लिए, ड्यू के लिए पैसा जमा कर लेंगे। ஒரு மோட்டார் வண்டி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அது கடனில் இருந்துச்சுன்னா அந்த கடனை வந்து கட்டுவீங்க. उसके बाद सिनेमा, एंटरटेनमेंट, कोई जो वाला एक वैराग्य हो, खुद का मकान बना चाहते हो, वो क्या कर लेंगे? पैसा बचत खाता में या चिट में जमा करके पैसा इकट्ठा करेंगे, पैसा इकट्ठा करेंगे, पैसा जमा करेंगे।
அதாவது பணத்தை சேர்த்துவாங்க. வீடு கட்டுறதுக்கு விரும்புகிறவங்க பணத்தை சேமிப்பு, சீட்டு போடுறது, சேமிக்கிறது, ஒன்று சேர்த்துறது. ஒன்று சேர்த்துறதுனா அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பணத்தை சேர்த்துறது. நம்ம ஒன்று சேர்த்துறதுனா எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டாடும் அப்படிங்கிற அர்த்தம். அதனுடைய அர்த்தமும் அதுதான். சம்பள பணத்தை வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுறது. एक साधारण नौकरी जाने वाले लोगों को इतना खर्च हो जाए तो व्यापार चलने वाला, कारखाना चलने वालों को कितना खर्च होंगे? ஒரு சாதாரண வேலைக்கு போய் வரும் நபரே இவ்வளவு செலவு செய்யும் பொழுது, ஒரு தொழிற்சாலை வைத்திருக்கும் நபர், ஒரு வியாபாரம் செய்யும் நபருக்கு எவ்வளவு செலவு இருக்கும்? थोड़ा मन पर हिसाब करके देना। मतलब ये तो hindi में बात करना एक ही प्रकार नहीं है, सब कुछ तरफ, चारों तरफ आपने मालिक हो, नौकर हो, अलग है, लेकिन हिसाब बनना सबको एक ही प्रकार हो जाता है। इसलिए आपने थोड़ा सोच करके ये सब कुछ चेक कर लेना, चेक कर लेना, चेक करना, जांचना, சோதனை பண்ணி பாருங்க, चेक कर लेना, செக் பண்ணி பாருங்க, तुलना करके देखना, எடை போட்டு பாருங்க, हिसाब बनाकर देखना, கணக்கு போட்டு பாருங்க. அதாவது ஒரு விஷயத்த இத்தனை விதமாகவும் நம்ம சொல்லி இது பண்ண முடியும். யார் யார் எப்படி பழகி இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ அந்த அந்த பழக்கங்கள் எல்லா பழக்கத்தையும் கேட்டு அந்த வார்த்தைகள் நம்ம சொல்லி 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 உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது ஏதோ ஒரு வார்த்தை உங்கள் மனதில் சுலபமாக பதிந்துவிடும். तो शुरुआत में क्या होता है, नमस्कार, आइए बैठिए, क्या पीता है, क्या खाता है, சிம்பிள் एक ही एक ही एक ही शब्द है. ஆரம்பத்தில் என்ன சொல்லி கொடுத்தா, வாங்க, வணக்கம், உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க, என்ன குடிக்கிறீங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள் அதையே சொல்லிட்டு இருந்தோம். चाय पीता है या काफ़ी पीता है या ठंडा पीता है या गरम पीता है, அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி சொன்னோமா? புரியுதா உங்களுக்கு விஷயம்? ஒரு சிம்பிளாக சொல்லி மனசில் பதிவானதுக்கப்புறம் அதோட மேக்கப் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி. ஸோ அதனால தான் ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக உங்கள் மனசில் இருந்து வார்த்தைகள் வெளிவரணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் கற்றுக் கொடுத்துட்டேன்.
எல்லாமே ரொம்ப சிம்பிளுங்க, எதுவுமே பிரச்சனை இல்லை. கற்றுக்கிற விருப்பம், பேச விருப்பம் இருக்கிறவங்களுக்கு இது சாதாரண ஒன்று. வேறு ஒருவர் படிக்க சொல்லி படித்தால், கற்றுக்கொள்ள சொல்லி கற்றுக்கொண்டால் உங்களுக்கு சிரமம். இதுதான் விஷயம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இதை வந்து தொடர்ந்து பார்த்து பார்த்து நிறைய பேசுவாங்க. ஸோ நல்லா நல்ல நல்ல ஈஸியாக சிம்பிளாக நிறைய போகும். இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு 100 பேருக்கு பக்கம் பார்க்குறாங்க அப்படிங்கிறதே வந்து இன்றைக்கி பார்த்தா அது எனக்கு பெருசாக இருக்கலாம், நாளைக்கு அது ஆயிரக்கணக்காக போகிறப்ப தான். ஸோ மக்கள் வந்து அதிகமாக பார்க்க பார்க்கத்தான் எந்த ஒரு இது உங்களுக்கு நல்லா இருக்குது, சுலபமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இப்போ பார்க்குறவங்க எல்லாம் தன்னுடைய தேவை பூர்த்தி செய்வதற்காக தான் பார்க்கிறார்கள். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேணாம், தொடர்ந்து பாருங்கள். यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए, जो देखता है वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।